அன்பு உறவுகளுக்கு வணக்கம். அன்பு மக்களை, இந்த காணொலியில ஒரு 7 சுவாரஸ்யமான விடயங்களை முதல்ல நம்முடைய திருத்தந்தையை குறித்து, புதிய திருத்தந்தை 14ஆம் லியோ அவரை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு பிறகு 2 கேள்விகளை இப்பவே சொல்லிருதே, அதற்கான விடையை நம்ம கடைசியில பார்க்க போறோம். கேள்வி என்ன அப்படின்னா, திரு அவையை 1517ல பிரித்த மார்ட்டின் லூத்தர் அவரும் ஒரு அகஸ்தினிய சபையை சார்ந்த குருவானவர். அப்ப நம்முடைய திருத்தந்தையும் அதே சபையை சார்ந்தவரா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்க தோன்றுகிறது. இதற்கான விடையை கடைசியில நம்ம பார்க்க போகிறோம். என்ன ஒரு முக்கியமான ஒரு கேள்வி, இன்று நமக்காக இறைவன் தந்திருக்கின்ற 267வது திருத்தந்தை எப்படிப்பட்ட திருத்தந்தை? நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ரொம்ப ஒரு ரெஃபர்மிஸ்ட், சீர்திருத்தங்களை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய காரியங்களை செய்தாரு. அதற்காக பல விமர்சனங்கள் அவர் மீது நிறைய குருவானவர்களுக்கே உண்டு. அதே போல அதுக்கு முன்னாடி இருந்த திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட், அவர் ரொம்ப ட்ரெடிஷ்னலா ரொம்ப பாரம்பரியத்துக்கு முக்கியம் கொடுத்தவர். அப்ப இவர் எப்படி இருப்பாரு அப்படிங்கிற அந்த கேள்விக்கும் நம்ம கடைசி விடையை பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ள முழுமையா போலாம். முதலாவது ரொம்ப சுவாரஸ்யமான விடயம் என்ன அப்படின்னா, முதல் முறையாக அமெரிக்க கண்டத்தில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் திருத்தந்தை நம்முடைய திருத்தந்தை. இதுக்கு முன்னாடி இருந்த திருத்தந்தை தென் அமெரிக்க கண்டத்திலிருந்து எடுக்கப்பட்டார். இவர் அமெரிக்க கண்டத்திலிருந்து, குறிப்பாக இலியோனிஸ் அப்படிங்கிற அந்த மாகாணம், சிக்கோகோ அப்படிங்கிற அந்த சிட்டியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இரண்டாவது சுவாரஸ்யமான விடயம் என்ன அப்படின்னா, நம்முடைய திருத்தந்தை இப்போ கண்டிப்பா வெர்டிகன் சிட்டிசன்ஷிப் வச்சிருப்பாரு, ஆட்டோமேட்டிக்கா அது வந்துடும். இதுக்கு முன்னாடி அவர் 2 நாடுகளுடைய குடிமகனாக இருக்கிறார். ஒன்னு பெரு அப்படிங்கிற அந்த நாட்டினுடைய குடிமகனாக இருக்கிறார், சிட்டிசன்ஷிப் வச்சிருக்கிறாரு. கண்டிப்பா அவர் பிறந்த அமெரிக்க நாட்டினுடைய சிட்டிசன்ஷிப்பும் அவருக்கு இருக்கு. அப்போ 3 சிட்டிசன்ஷிப் உடைய ஒரு முதல் திருத்தந்தை வரலாற்றிலேயே அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். நிறைய பேர் அவருடைய வரலாறுலாம் இந்த நாட்கள்ல வாட்ஸ்அப்ல மற்ற காணொளிகள்லாம் படிச்சுட்டு இருந்திருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். ஒரு 10 ஆண்டுகள் தான் இவர் ஆயராக திருநிலைப்படுத்தப்பட்டு ஆயிருக்குது. அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு விடயம் என்ன தெரியுமா? 1.5 வருஷம்தான் அவர் கர்தினாலாவே ஆயிருக்கிறார். 1.5 வருஷத்துக்கு தான் கர்தினாலே ஆயிருக்காரு. இப்ப போப் ஆயிருக்காரு அப்படின்னா உண்மையிலேயே God's grace is so abundant அவருக்கு மேல இருக்கிறது அப்படிங்கிறத நம்மளால உணர முடிகிறது. இதுல மூன்றாவது சுவாரஸ்யமான விடயம் என்ன அப்படின்னா, இந்த 1.5 ஆண்டுகள்ல அவர் ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பை கொடுக்கப்பட்டிருந்தது. அது என்னன்னா, உலகம் முழுவதும் ஆயர்களை நியமிப்பது. குறிப்பாக டெவலப்டு கண்ட்ரீஸ்ல உள்ள ஆயர்களை நியமிக்கிற அந்த அதிகாரத்தை முன்னாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இவர்களுக்கு கொடுத்திருந்ததை நம்மால பார்க்க முடிகிறது. இப்போ ஏன் இவரு 14வது லியோ அப்படின்னு அழைக்கப்படுகிறார்? நம்ம தமிழ்ல சிங்கராயர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா இப்போ எல்லா மறைமாவட்டத்திலையும் ஏறக்குறைய ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. எல்லா மறைமாவட்டத்திலையும் ஏறக்குறைய ஒரு விடயத்தை சொல்லியிருப்பாங்க. சிங்கராயர் அப்படின்னு நம்ம அழைக்க வேண்டாம், மாறாக லியோ, 14ஆம் லியோ அப்படின்னு அழைப்போம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கண்டிப்பா உங்களுடைய குருவானவர்கள் திருப்பலியில அவருடைய பெயரை எப்படி சொல்றாங்க அப்படின்னு கொஞ்சம் கவனிங்க. அது கொஞ்சம் ஒரு சில சின்ன சின்ன காரணங்கள் இருக்கு, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. பட் இருந்தாலும் ஏன் இவர் சிங்கராயர், அந்த லியோ அப்படிங்கிற பெயரை அவர் தேர்ந்தெடுத்தார் அப்படிங்கிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர்ஸ். என்ன அப்படின்னா, 13ஆம் சிங்கராயர் திரு அவையில முதல் முறையாக சோசியல் ஜஸ்டிஸ், சமூக நீதியை குறித்து ஒரு டாக்குமெண்ட் வெளியிடுறார். அது பயங்கரமா எல்லாராலையும் எல்லா தரப்பு மக்களாலையும் பாராட்டப்படுகிறது. அதுதான் ரேரும் நொவாரும். ஏறக்குறைய குருமடத்துல எல்லாரும் இதை ஒரு முறையாவது இந்த பெயரையோ அல்லது இதை குறித்து நம்ம கண்டிப்பா படிச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு இது ஒரு முக்கியமான ஒரு டாக்குமெண்ட், ஒரு பதிவு, ஒரு எழுத்து, அவருடைய எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுலதான் முதல் முறையாக அந்த சமூக நீதிக்கு திரு அவை அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், இனி திரு அவை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி அதற்கு பிறகுதான் அந்த சமூக நீதிக்கான அந்த பார்வை, எல்லாரும் ஒண்ணு, படிச்சவன் படிக்காதவன் எல்லாரும் ஒண்ணு அப்படிங்கிற அந்த ஒரு விடயத்தை திருச்சபை மிக தெளிவாக ஒரு ஸ்டாண்ட் பாயிண்ட் எடுத்து கொண்டு வராங்க. அப்போ நம்முடைய புதிய திருத்தந்தையும் இந்த சமூக நீதிக்காக குரல் கொடுப்பார். அவருடைய ஃபர்ஸ்ட் அட்ரஸ்லயே நீங்க பார்த்திருப்பீங்க, அவர் எந்த அளவுக்கு ரொம்ப தெளிவா எல்லாரையும் இன்க்ளூசிவா கொண்டு வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆறாவது இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர் என்ன அப்படின்னா, இவர்தான் முதல் முறையாக ஒரு அகஸ்தீனிய சபையை சார்ந்த திருத்தந்தை. இந்த அகஸ்தீனிய சபையை சார்ந்த திருத்தந்தை அப்படின்னு நீங்க எப்படி சொல்றோம் அப்படின்னா, இவங்களுடைய ஆன்மீகம், அவங்களுடைய ப்ரேயர் லைஃப் அல்லது அவங்களுடைய அன்றாட வாழ்க்கை எல்லாமே அகஸ்தீனர், புனித அகஸ்தீனாருடைய வாழ்க்கையை பின்பற்றி, அவருடைய வார்த்தைகளை பின்பற்றி அமைந்திருக்கும். அப்போ நீங்க நம்ம ஊர்ல பார்த்துருக்கலாம், Salesian priest, Capuchin fathers, இயேசு சபை குருவானவர்கள், இன்னும் நிறைய சபைகள் இருக்கு. அதுல ஒண்ணு அகஸ்தீனியர் சபை. நம்முடைய தமிழ்நாட்டுல பெரிய அளவுல இந்த பெயர் நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஆனாலும் தமிழ்நாட்டுக்கு ஆல்ரெடி இவர் வந்திருக்கிறாரு. அப்ப வந்தது கூட இந்த அகஸ்தீனிய சபையை சார்ந்த குருவானவருடைய குருப்பட்டத்திற்கு தான் இவர் அந்த சபையினுடைய உலக தலைவராக இருக்கும்போது அவர் வந்திருக்கிறாரு அப்படிங்கிற விடயங்களையும் பார்க்க முடியுது. நீங்க அந்த போட்டோலாம் பார்த்தீங்களா? பார்த்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஆமா, கண்டிப்பா அந்த திருத்தந்தை இந்தியாவுக்கு வரணும் அப்படின்னு நீங்க ஆசைப்படுறீங்களா? ஆசைப்பட்டீங்களா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு நம்பிக்கை இருக்கு, இந்த திருத்தந்தை இந்தியாவுக்கு கண்டிப்பாக வருவார் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஏழாவது இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர்ஸ், அன்னைக்கு அவர் மொத நாள் பேசும் பொழுதே பீஸ் பி வித் you, கிறிஸ்து இயேசுவினுடைய அமைதி உரித்தாக அப்படிதான் ஆரம்பிக்கிறார். அப்போ he is well அவர் இந்த உலகத்துல என்னென்ன நடந்துகிட்டு இருக்குது, இந்த ஜியோ பாலிட்டிக்ஸ் என்ன அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கிறாரு. இன்னைக்கு இந்தியா பாகிஸ்தான் போரா இருக்கலாம், அங்க மத்தியில எருசலேம் பாலஸ்தீன போரா இருக்கலாம், யுக்ரைன் ரஷ்யா போராக இருக்கலாம், எல்லாத்தையுமே he knows, எல்லாம் அவருக்கு தெரிந்திருக்கிறது. ஏன்னா அவர் வந்து he is from the root, from the scratch, அடி மட்டத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா மேலே வந்திருக்கிறார் அப்படின்னு அவருடைய வாழ்க்கை வரலாறெல்லாம் பார்க்க முடிகிறது. கண்டிப்பா போப் பிரான்சிஸ் என்னென்ன முயற்சிகள்லாம் அமைதிக்காக, உலக அமைதிக்காக ஏற்படுத்த அவர் முயற்சிகள் எல்லாம் எடுத்தாரோ அதை இவர் பின்தொடர்வார் அப்படிங்கிறத அவரும் சொல்லிட்டாரு அன்னைக்கு அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பார்த்தோம். அன்பு மக்களே, இப்ப இந்த 7 விடயங்களை அப்படியே வச்சுக்கிட்டு அன்பு மக்களே, இப்ப முதல்ல சொன்ன அந்த 2 கேள்வியில முதல் கேள்விக்கான விடையை நம்ம பார்க்க போறோம். கேள்வி என்ன? அகஸ்தினாருடைய சபையை சார்ந்தவர் தான் மார்ட்டின் லூத்தரும் இவரும். அப்ப 2 சபையும் ஒண்ணுதானா அப்படின்னு சொன்னா இல்ல. அகஸ்தினாருடைய அந்த சபைக்கான அந்த ஃபேமிலிக்குள்ள நிறைய குட்டி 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 சபைகள் இருக்குது. அதுல ஒண்ணு மார்ட்டின் லூத்தர், என்ன ஒண்ணு இன்றைய திருத்தந்தை சிங்கராயர். ஏன்னா நிறைய பேருக்கு இன்னைக்கு கேள்வி என்ன, அகஸ்தினார் சபையை சேர்ந்த மார்ட்டின் லூத்தர் போலே இவரும் பிரிச்சிருவாரோ அப்படிங்கிற அந்த கேள்வி. தயவு செஞ்சு அப்படி நினைக்க வேண்டாம். ஏன்னா மார்ட்டின் லூத்தர் என்னதான் குருமடத்துல ஃபார்மேஷன் வாங்கினாலும், இறையியல், தத்துவவியல், ஆன்மீகவியல் எல்லாம் படிச்சாலும், ஒவ்வொரு குருவானவருக்கும் தன்னுடைய வீட்டுல தன்னுடைய தாயிடம், தன்னுடைய தந்தையிடம், தன்னுடைய மறைக்கல்வி ஆசிரியர்களிடம், சின்ன வயசுல இருந்து பார்த்து வளர்ந்த பங்கு சாமியாரிடம் அவர் பார்த்து வளர்ற அந்த ஃபார்மேஷன், அந்த உருவாக்கம் ரொம்ப முக்கியமானது.
அது எல்லாருக்குமே உரியது. என்னதான் குருமடத்துல ஒருத்தர் ஃபார்மேஷன் வாங்கினாலும் தன்னுடைய வீட்டில் அவர் வாங்குற அந்த முதல் ஃபார்மேஷன், முதல் மறைக்கல்வி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. மார்ட்டின் லூத்தர் மட்டும் அப்படி மாறிட்டாரே தவிர அந்த மொத்த சபையும் அப்படி மாறலை. அதனால கவலைப்பட வேண்டாம். மார்ட்டின் லூத்தர் இருந்த பெயர் ஆர்டர் ஆஃப் ஹெர்மிட் அகஸ்டின். அதை நம்ம எப்படி சொல்றாங்க, ஆங்கிலத்தில் ஷார்ட் ஃபார்ம் OESA. ஆனால் நம்முடைய திருத்தந்தையுடைய அந்த சபை Order of Saint Augustine, OSA தான். அதனால spirituality yes of course same, ஆனால் சபை அப்படிங்கிறது ரெண்டும் வெவ்வேறானது அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. ரெண்டாவது கேள்வி, இன்றைய திருத்தந்தை ஒரு மாடர்ன் போப்பா இல்லைன்னா ரொம்ப ட்ரெடிஷ்னலான போப்பா? மாடர்ன் அப்படின்னு சொல்றதை காட்டிலும் ஒரு சீர்திருத்தவாதியான போப்பா இல்லைன்னா பாரம்பரியத்தை பாதுகாக்கக்கூடிய போப்பா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா என்ன சொல்வீங்க நீங்க? நான் பார்த்தது, நான் அந்த நாட்களை தேடி பார்த்தது, நான் விரும்பியது அதே போல கடவுள் கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ஏற்கனவே இதை பற்றி ஒரு வீடியோல கேள்வி கேட்டிருந்தோம், நிறைய பேர் பதில் சொல்லியிருந்தீங்க, இவர் ரெண்டு பேரையும் பேலன்ஸ் பண்ற மாதிரி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. எஸ் மக்களே, நம்ம 16ஆம் ஆசீர்வாதப்பர் பெனடிக்ட் மாதிரியும் இவர் ஏன் ஒரு எக்ஸ்ட்ரீமாவும் இல்லை, திருத்தந்தை பிரான்சிஸ் மாதிரியும் ரொம்ப சீர்திருத்தம், மாடர்ன் லிபரலிசம் அப்படியும் அவர் பேசலை. ரெண்டு பேருக்கும் நடுவுல ஜான் பால் செகண்ட் போல இவர் இருப்பார் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கணிப்பாக இருக்கிறது. போக போக தான் தெரியும். இன்றைய கால சூழலுக்கு பாரம்பரியமும் தேவை, சீர்திருத்தமும் தேவை. அப்படிப்பட்ட ஒரு திருத்தந்தை நான் ஜெபித்தேன், நிறைய பேர் ஜெபித்தாங்க அப்படின்னு எனக்கு தெரியும். அதை கடவுள் நமக்கு தெளிவா சரியா கொடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. அன்பு மக்களை, இந்த விடயத்தை குறித்து உங்களுடைய கவனிப்பு என்ன? இவர் எப்படி உண்மையிலேயே இன்னும் பாரம்பரியம் மிக்கவரா மாறிடுவாரு, இல்ல இவர் போப் பிரான்சிஸ் போல இன்னும் ஒரு சீர்திருத்தத்தை திருச்சபையில செய்யணும், இன்னும் ஒரு மாடர்ன் தாட்ஸ் எல்லாம் உள்ளுக்க கொண்டு வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு காணொலியில பார்ப்போம். இணைந்திருப்போம், விழித்திருப்போம், ஜெபித்திருப்போம். God bless you.